ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கான இன்டர்வியூ வந்து விரைவில் நடக்க போகுது. ஸோ எந்த தேதியிலேருந்து எந்த தேதிக்குள்ளே இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கான இன்டர்வியூ நடக்க போகுது, அதற்கப்புறமா பணி நியமனம் பிப்ரவரியில் பணி நியமனம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த கிராம ஊராட்சி செயலாளர் சம்மந்தமான ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கிராம ஊராட்சி செயலாளர் டிசம்பரில் நமக்கு இன்டர்வியூ நடக்கிறதா இருந்தது. ஸோ அலுவலக காரணங்கள்னால ஒத்தி வைக்கப்பட்டது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதற்கப்புறமா மதுரையில் நமக்கு கேஸ் வந்து நடந்துட்டு இருந்தது. அதாவது இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கான இன்டர்வியூ நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு புதிய தகவல் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கான அந்த கேஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரை கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மதுரையோட தலைமை நீதிபதி அவர்கள் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ இதற்கப்புறமாக விரைவில், அதாவது விரைவில் இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கான இன்டர் நேர்காணல் நடத்தி முடித்து அதற்கான பணி நியமனம் வந்து பிப்ரவரிக்குள்ள பணி நியமனம் வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. இதற்கப்புறமாக எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கான இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு எப்போ எப்போ நடக்கும் அப்படின்ற தகவலையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக நமக்கு ஒரு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க. ஓவராலாக ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமுமே நமக்கு வந்து தாலுகா வைஸ் ஒரு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நமக்கு நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த தாலுகா ஆஃபீஸில் தான் வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஸோ இனிமேல் இன்டர்வியூக்கு இதுவரை படிக்காமல் இருந்தவங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க தாராளமாக இன்டர்வியூக்கு படிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிப்ரவரியில் கன்ஃபார்மாக பிப்ரவரி இறுதிக்குள்ளே பணி நியமன ஆணை கொடுத்துருவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த ரேங்க் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகியிருக்காங்களோ, அதாவது அவங்க கொடுத்துருக்கக்கூடிய லிஸ்ட்டில் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே இன்டர்வியூ பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒரு போஸ்டிங்க்கு அஞ்சு பேர் வீதம் இன்டர்வியூ பண்ணுவாங்க. ஸோ இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணால் நம்ம வந்து நமக்கு வேலை கிடச்சிருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதுக்கப்புறம் ஒரு ப்ராசஸ் இருக்குது. அது என்ன ப்ராசஸ் அதுதான் வந்து பார்க்க போகிறோம். என்ன ப்ராசஸ் அப்படின்னா இடஒதுக்கீடு. இதுதான் வந்து ரொம்ப முக்கியம்.
இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஹையஸ்ட்டு மார்க் எடுத்தவங்கள தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து குறைவான மார்க் உடையவர்களும் தேர்ந்தெடுக்காங்க. எந்தனால குறைவான மார்க் உடையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா இந்த கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு இந்த ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, இதில் வந்து ஒரு போஸ்டிங்க்கு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இன்டர்வியூ பண்ணுவாங்க. அந்த இன்டர்வியூ பண்ணி அதில் ஒரே ஒருத்தர் தான் வந்து செலக்ட் ஆக போகிறாங்க. இதில் ப்ரையாரிட்டி உள்ளவங்க, ப்ரையாரிட்டி இல்லாதவங்க, இந்த மாதிரியான இரண்டு கேட்டகரியில் பிரிக்கலாம். ஸோ ப்ரையாரிட்டி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரையாரிட்டி இல்லாதவங்க, ஒரு ப்ரையாரிட்டி இருக்கிறவங்கன்னா ப்ரையாரிட்டி உள்ளவங்க தான் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுலேயுமே ப்ரையாரிட்டிங்கிறது நம்ம இப்போ ஆல்ரெடி நிறைய பேர் பிஎஸ்டிஎம், முதல் தலைமுறை பட்டதாரி, இந்த மாதிரி நிறைய வச்சுருப்பீங்க. இது இல்லாமல் சில ஸ்பெஷல் கேட்டகரியில் வந்திருக்கும். அதாவது எக்ஸ் ஆர்மி அந்த மாதிரி இருப்பாங்க, இல்லை வந்து ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, இந்த மாதிரியான பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் கண்டிப்பாக செலக்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதில் விமனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு அப்ளிகேஷன் அப்போவே விமென்ஸுக்கு எவ்வளோ வந்து போஸ்டிங் கொடுத்துருந்தாங்க அப்படின்றது நம்ம தெரியும். ஸோ விமனுக்கு தனியாக, போத் விமன் அண்டு மென்னு தனியாக, அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் தனியாக இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ விமனுக்குமே இதில் நிறைய போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதுவரை படிக்க ஆரம்பிக்காதவங்க தயவுசெய்து படிங்க. விமனாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நல்லா படித்து இன்டர்வியூ வந்து நல்லா மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இன்டர்வியூக்கு போகும்போது கண்டிப்பாக சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போங்க. முக்கியமாக உங்களோட இருப்பிடச் சான்றிதழ், உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டு, அதற்கப்புறமா உங்களுடைய ஆதார் கார்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஏன்னா இந்த கிராம உதவியாளர் வேலைகளுக்கு போகும்போது இதுதான் வந்து மெயினாக கேட்குறாங்க. அந்த இன்டர்வியூவோ நேர்காணலுக்கோ திறனறிவு தேர்வுக்கோ போகும்போது மெயினாக இதை தான் வந்து கேட்குறாங்க. ஸோ இருப்பிடச் சான்றிதழ் அப்படின்றது மஸ்ட்டு. ஸோ எங்கே போனாலுமே நீங்கள் அந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்றதுக்கு கண்டிப்பாக உங்கள் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே ஓகே. ஆனால் இருப்பிடச் சான்றிதழ் அப்படின்றது வாங்கணும். ஸோ இருப்பிடச் சான்றிதழ் இதுவரை வாங்காதவங்க கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்வியூக்கு போகும்போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாத ஜனவரி மாத இறுதிக்குள்ளே இல்லை வந்து பிப்ரவரி ஃபஸ்ட்டு வீக், அதாவது ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே இன்டர்வியூ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து எப்படி ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்களா, இல்லை வந்து நாங்கள் எப்படி வந்து எங்கள் எங்களுக்கு எந்த தேதியில் டேட்டு, எந்த எந்த தேதியில் எந்த இடத்துல இன்டர்வியூ அப்படின்றத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது. ஸோ இதுக்கும் வந்து அவங்களுடைய வெப்சைட்டிலே, அந்த டிஎன்ஆர்டி வெப்சைட்டிலேயே உங்களுக்கு அதற்கான ஒரு ஒரு தகவலும் வந்து கண்டிப்பாக தெரிவிப்பாங்க. லெட்டர் அனுப்புறதற்கான சான்ஸ் இல்லை. ஸோ கண்டிப்பாக வெப்சைட்டில் கூடிய சீக்கிரம் எல்லாருக்குமே ஹால் டிக்கெட்டும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த கிராம ஊராட்சி செயலாளர் சம்மந்தமான ரெகுலரான அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.